நமது சேனலுக்கு வரக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல ஒரு செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், வாழ்க்கையில் ஒரு குறையாகவே இருந்திருக்கும், நிறைய பிரச்சனைகள் நிறைய குறைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய நிவர்த்தி பண்ணக்கூடிய இடத்துக்கு இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு விளக்கங்களாக இருக்குங்க. அவசரப்படாமல் நிதானமாக இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டீங்கன்னா இறைவனின் அருளாலும் உங்களுடைய முயற்சியாலும் நீங்கள் நினைத்த இடத்தை அடைந்து விட முடியும். இந்த பதிவை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். இந்த நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பதிவை பார்க்கும் பொழுது உங்கள் மனதிற்கு ஒரு தைரியமும் ஒரு தெம்பும் கிடைச்சிருங்க. உங்கள் மனசில் இது நாள் வரைக்கும் ஆழ் மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் கூட நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ கஷ்டங்களை தாங்கி இருந்தாலும் அது எல்லாமே வெளியே இப்பொழுது நேரம் மாறி இருந்தாலும் ஆழ் மனதில் உங்களுக்கு பல இடங்களில் அந்த சங்கடங்கள் திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் போகணும்னா இந்த பதிவை நீங்கள் முழுசாக பார்க்கும் பொழுது உங்களுக்கான வெற்றியும் உங்களுக்கான மாற்றமும் வந்துடும். மனத்தில் ஒரு தைரியம் வரும். அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு அது புரிதல் ஏற்படும். இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடியதாகும். இது வரைக்கும் நடந்த வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், இதற்கு மேல் அதற்கான சரியான வழிவகை எப்படி கிடைக்கும், இதனால் வரைக்கும் நிறைய சந்திச்சாச்சுங்க, இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேனே எனக்கு தெரியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ஒரு அவங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களை இனிமேல் யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா எத்தனையோ வகையில் உங்களை எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கலாம், உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கலாம், உங்களை ஏமாற்றிருக்கலாம், நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கலாம். ஆனால் எதுக்கு மேலே அவங்க இது மேலே எதுவுமே அவங்க பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்குது. யாராலும் இனி உங்களை வெல்ல முடியாது. ஏன்னா சிம்ம ராசிக்கு இனிமே வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருந்தாலும் நீங்கள் அதை கொண்டுட்டு வர போகிற அமைப்பு, அதாவது செயல்படுத்தும் விதம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றமாக இருக்குங்க. இது நாள் வரைக்கும் இல்லாமல் இப்பொழுது வேறு மாதிரியான சிந்தனைகளும் சரியான அமைப்பும் ஏற்படக்கூடிய அமைப்பில் உங்கள் வந்து இப்போ கட்டங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பல பேர்கள் பல மாதிரியான சிம்மராசிக்காரர்கள் இருந்தாலும் ஒரே மாதிரியாக எல்லோரும் இருக்க முடியாது. பல பேர் வந்து பல மாதிரி தான் இருப்பாங்க. ஒரே ராசிக்காரர்களாக இருந்தாலுமே பல இடங்களில் பல மாற்றங்களோடு தான் இருப்பாங்க.
அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு பொதுவான பலனாதாங்க இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பொது பலனாக சொல்லி உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்கிறதுல 40% நடந்துட்டாலே நீங்கள் வெற்றியாளர்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு 40% சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் இருக்கும். இது பொதுவான பலன். அப்போ 40% பொதுவாகவே எல்லாருக்குமே நல்லது நடந்துடும். அந்த 60% வந்து அவங்க அவங்களோட சுய ஜாதகத்தில் தசா புத்தி எங்கே இருக்குது, கோச்சாரப்படி எப்படி இருக்குது, மாற்றங்கள் எப்படி இருக்குது, குரு சரியான எந்த இடத்துல பார்க்குறாங்க, நீங்கள் பிறந்த நேரத்தை வைத்து கணிக்கும் பொழுது முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பொதுவாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு 40% அளவுக்கு நல்ல வெற்றிகளையும் நல்ல நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. ஆனால் இப்படித்தான் நாங்கள் கணிச்சு சொல்கிறோம். இருந்தாலும் பெரும்பாலானோருக்கு எப்படி இருக்குன்னாக்கா, நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து 90% உண்மையாக தாங்க இருக்குது. நீங்கள் சொல்கிறது 90% வரைக்கும் நாங்கள் சரியாக எங்களோட அமைப்பில் கரெக்டாக இருக்குது, நீங்கள் கரெக்டாக தான் கணிக்கிறீங்கன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் போடுறாங்க. இருந்தாலும் நாங்கள் பொது பலனாக தான் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பொதுவான ஒரு சில விஷயங்கள் ஒன்றா வந்து சேர அமையும். அந்த அமைப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாற்றங்கள் பல மடங்காக இருக்கும். பொதுவாகவே சொன்னாலே, பொதுவாக சிம்மராசின்னு எடுத்துக்கிட்டாலே இவங்களுக்கு இப்படியெல்லாம் இருந்தால் வாழ்க்கையில் மாறும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொதுவான நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், இப்போ வந்து சிம்மராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தாலும், எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும், நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டால் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த புரிதல் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டாலே, நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சிட்டாலே, நீங்கள் வாழ்க்கையில் பல இடங்களில் நல்ல மாற்றத்திற்காக காத்திருந்த காலங்கள் எல்லாம் உங்களுக்கு கைக்கு வருதுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் இந்த பலன்கள் உங்களுக்கு சொல்லும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படுங்க உங்களுக்கு. அதே போல் சிம்ம ராசிக்காரர் இந்த பார்க்கக்கூடிய பதிவு பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த ஜாதகத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இருந்தாலும் சரி, பொதுவான ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதன்படி நீங்கள் செயல்படுத்தும் போது மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கான விதிமுறைகள் என்ன, நீங்கள் வழி நடத்தி செல்ல வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, நான் என்ன பண்ணணும், இன்னைக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணணுன்ற எண்ணம் வருவதை காட்டிலும் நிரந்தரமாக அந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல யோசித்து அதன்படி செயல்படுத்தினாலே போதும். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் இதை நான் சரி பண்ணிட்டு போயிடுறேன், இன்னையோட இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆணி வேர் எங்கே இருக்குது, பிரச்சனை எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கு, அதை எப்படி சரி பண்ணணும், எந்த இடத்துல நம்ம கரெக்டாக இதை வந்து ஆணி வேர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி பிரச்சனையோட மூலம் எங்கே இருக்குது, மூல காரணம் எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை முழுசாக நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை முழுசாக முடிச்சிடணும். இந்த பிரச்சனையை முழுசாக முடிக்கிறதுக்கு நீங்கள் உறுதியாக எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு பின்னாடி இனி பெரிய பிரச்சனைகள் வராதுன்னு அர்த்தம்.
ஏன்னா உங்கள் பிரச்சனை எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கோ அதை நீங்கள் சரி பண்ணால்தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். ஏன்னா நீங்கள் அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்காமல் நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. நீங்கள் வேணால் நினைக்கலாம், நிறைய பரிகாரம் பண்ணியிருக்கேன், நிறைய கோவில்களுக்கு போயிட்டேன், நிறைய எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டேன், என்ன பண்ணாலும் எனக்கு பிரச்சனை மட்டும் தீர மாட்டேங்குது, நான் எப்பொழுதும் பிரச்சனையிலே இருக்கா மாதிரியே இருக்குது, எனக்கான நன்மைகள் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் உண்மையான பிரச்சனை எதுன்னு உங்களுக்கு தெரிதல் புரிதல் இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் எது முக்கியமான பிரச்சனை, எந்த இடத்துல நமக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தா மட்டும்தாங்க வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் சரி பண்ண முடியும். அப்படி என்ன அடிப்படை விஷயம் அப்படின்னு பார்க்குறீங்களா? முதல்ல உங்களுடைய ரகசியங்களை சொல்வதை தவிர்க்கணும். இதுதான் அடிப்படையிலே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் தான் இன்றைக்கி பெரிய பூதாகரமாக பெரிய பிரச்சனைகளாக வந்துட்டுருக்கு. முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை விஷயம்னு பார்க்கும்பொழுதே உங்களுடைய ரகசியங்கள், அதான் நீங்கள் எந்த விஷயங்கள் செய்தாலும், ஒரு வேலை செய்ய போகிறீங்க, ஒரு வேலை ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லை வீடு கட்ட போகிறேன், இல்லை புதுசாக வேலை முயற்சி பண்ண போகிறேன், சொந்த தொழிலில் நான் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் எதையாவது செய்யறதாக இருந்தாலும் வெளியே சொல்லிடுவீங்க. அதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணி தாங்க ஆகணும். இல்லைன்னா உங்களால் முன்னேறவே முடியாது. இதுதான் உங்களோட மைனஸ்லேயே பெரிய மைனஸ், இது மட்டும்தான் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எது செய்தாலும் கடந்த காலத்தை பற்றியே சிந்திப்பீங்க. ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறீங்கன்னா உடனடியாக அந்த கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருக்கோம், தேவையில்லாத சங்கடங்கள்லாம் சந்திச்சிருக்கோம், இப்போ செய்யறதா இருந்தால் மறுபடியும் அந்த பிரச்சனை வந்துருமோ, நம்மளால் செய்ய முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற எண்ணம் ஒன்று. இன்னும் ஒன்று, எப்போ பார்த்தாலும் அந்த பழைய நினைவுகளால் புது முயற்சி எதுவுமே எடுக்க மாட்டீங்க. புதுசாக ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிற எண்ணமே உங்களுக்கு வராது. அப்படியே அமைதியாகவே இருப்பீங்க. பழைய சிந்தனையை போட்டு அசைவு போட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா பழசை நினச்சி ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாதுங்க. அது நடந்து முடிஞ்சிருச்சு, நடந்துருச்சு, நடக்கக்கூடாது நடந்துருச்சு. அவ்வளோ வழியை நம்ம அனுபவிக்கக்கூடாது, ஆனால் அனுபவிச்சிட்டோம். நிறைய அவமானங்கள் நம்ம வந்து சந்திக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. நிறைய கௌரவமாக இருக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அது அத்தனைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அதை திருப்பி இப்போ நினைக்கும் பொழுது உங்களுக்கு அதே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு நாள் நம்ம பட்ட அவஸ்தையை காலத்துக்கும் நினச்சிக்கிட்டு காலத்துக்கும் தூக்கி சுமந்துக்கிட்டே இருக்கீங்க. இது இன்னும் ஒரு மைனஸாக இருக்குது உங்களுக்கு. வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தடைகளாக இருக்கிறது இதுதாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எதிர்காலம் என்ன நமக்கு அப்படிங்கிற தெளிவு இல்லாமல் இருக்கீங்க. நீங்கள் யார், நம்ம யார் அப்படிங்கிற உணர்வு கிடையாது உங்களுக்கு. நான் என்ன பண்ணணும், என் குடும்பம் என்ன, என் குழந்தைங்களோட நிலைமை என்ன, என்னோட வாழ்க்கை என்ன, என்னோட பெற்றவங்களோட நிலைமை என்ன, எதையுமே நினச்சி பார்க்கறது கிடையாது. எதிர்காலத்தை நினைவிலே கொள்ளாமல் பழையதை யோசிக்கிறது, பழைய சிந்தனையிலே இருக்கிறது, தேவையில்லாதவருடன் பழகிறது, இதை மாதிரியான அமைப்பாலேயே பெரும்பாலான சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டம் இல்லாதவர்களாக போயிட்டீங்க. துரதிருஷ்டியாலேயே ஆனது காரணமே இதுதான். ஏன்னா ஒரு சில விஷயங்களை உங்களால் கரெக்டாக எடுத்துகிட்டு போக முடியாமல் போயிடுச்சு. நிறைய இடங்கள்ல நீங்கள் தேவையில்லாத அமைப்புகளை ஏற்படுத்திக்கிட்டீங்க. இப்போ சிம்மராசிக்காரர்கள் என்ன செய்யணும்னா, இந்த மூன்று விஷயங்கள், அதாவது வந்து ரகசியங்களை வெளி சொல்கிறது, பின்னாடி ஏதாவது நடந்து முடிஞ்ச விஷயங்களை பற்றி திரும்பி யோசிக்கிறது, முற்போக்கு இல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்கிறது, இந்த மூணுத்தையும் தவிர்த்தாலே உங்கள் வாழ்க்கை மேலோங்கி இருக்கும். மேலே வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் இதை நிச்சயமாக ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் மாற்றம் உறுதியாக இருக்குதுங்க. என்னோட நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். இதையும் நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான நேரங்களில் எதையெல்லாம் தவற விட்டீங்களோ அது அத்தனையும் உங்கள் கைக்கு திரும்பி வந்துடும். கவலையே பட தேவையில்லை. எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்களா? எதுவுமே உங்களை விட்டு போகலைங்க. என்ன கொஞ்சம் எடைய இருக்குது, அவ்வளோதான். நாம் நினச்சா நம்ம கைக்கு வரும்ன்ற எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா பல பிரச்சனைகள் உங்களை விட்டு போயிடும். வாழ்க்கையில் முன்னேற்றமாகவே இருக்குங்க. அதே போல் நிறைய இடங்களில் அவமானங்களை சந்தித்ததாலே நிறைய இடத்துல உங்களை ரொம்ப தாழ்வுபடுத்துறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மற்றவங்க முன்னாடி நாம் ஜெயிச்சிட்டதாகவாது ஒரு போலியாக இருக்கணும்னு கூட சிலர் நினைக்கிறாங்க. சில சிம்மராசி நினச்சி என்ன பண்ணுவாங்க, உங்களோட வருமானங்களை பற்றி சொல்லறது. நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், இதுலேருந்து எனக்கு இவ்வளோ வருது, இந்த இடத்துலேருந்து நான் இவ்வளோ வந்திருக்கு, நான் வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் இதில் பண்ண போகிறேன்னு நிறைய பேர் அதை பற்றியும் சொல்கிறீங்க. உங்களை நீங்கள் வந்து கௌரவப்படுத்திக்கிறதுக்காகவும் மேலோங்கி அவங்க முன்னாடி நிலச்சி நிற்கணுன்றதுக்காகவும் இதை பண்ணுறீங்க. நிச்சயமாக அதெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. இதெல்லாம் செய்யாமல் இருந்தாலே நீங்கள் ஓஹோன்னு வந்துடுவீங்க. அவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் தெரிஞ்சிடும். நீங்கள் சொல்லி தான் தெரியணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இதை பெரும்பாலான சிம்மராசிக்காரர்கள் அவங்க கௌரவத்திற்காக ஆசைப்படுபவர்கள் தான். கௌரவமாக இருக்கணும், என்னை மரியாதையாக நினைக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இதை மாதிரியான சிக்கல்கள் வரும்பொழுது மாற்று வழி தேடுவதாக நினச்சிக்கிட்டு இதை மாதிரி போய் மறுபடியும் சிக்கலில் மாட்டிக்கிறது. எல்லாத்தையும் சொல்லிடுறது, எனக்கு அந்த இடத்துலேருந்து வருமானம் இருக்குது, எனக்கு இந்த சம்பளம் இவ்வளோ இருக்குது, நான் இங்கே போகிறேன், வெளிநாட்டுக்கு போக போகிறேன், வெளிநாட்டிலேருந்து இவ்வளோ வருது, எதையாவது சொல்லி வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. உங்களை யாரும் வாழணும், நீங்கள் எங்களுக்கு முன்னாடி சமமாக இருக்கணும்லாம் யாரும் நினைக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எப்போ கஷ்டப்படுவீங்க? நீங்கள் தலகணம் பிடிச்சவங்க, திமிர் பிடிச்சவங்க, கோவக்காரங்க, இதே மாதிரியே ஊர் ஃபுல்லாக சொல்லி உங்களை பற்றி தப்பாகவும் தகவலை பரப்பிடுவாங்க. எப்பையும் நீங்கள் முன்னேறி வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க முன்னாடி நீங்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய நிம்மதியும் உங்களை விட்டு போக வச்சிருவாங்க. அதனால் இந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ரகசியம்னா ரகசியம்தான், உங்கள் வாழ்க்கை ரகசியம். அவங்க தேடணும் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க, எதுலேருந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எப்படி மேலோங்கி இருக்கீங்கன்னு அவங்க தேட வைக்கணும். அதுதான் இப்போ உங்களுடைய சாமர்த்தியம். அவங்க உங்களை வந்து பார்க்கணும், எப்படி இவங்களுக்கு வருமானம் வருது அப்படின்ட்டு. அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்லவே கூடாது, ரகசியமாக வச்சு பாருங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட கூட உங்களை பற்றி விசாரிப்பாங்க.
தேடி தேடி போய் விசாரித்து விசாரித்து உங்களை பற்றி கண்டுபிடிக்கணும்னு நினைப்பாங்க. அதோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த வித நல்லதும் நடக்காமல் அவங்க தடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் விளைவு. இந்த விளைவை தான் இது நாள் வரைக்கும் சந்திச்சிட்டு இருக்கீங்க. இனிமேல் இதெல்லாம் தவிர்க்கணும்னா ஒன்றுமே கிடையாது. யார்கிட்டையும் எதையும் பேசாதீங்க. சிரித்த முகத்தோடையே இருங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏன்னா எப்பயும் கோவப்படக்கூடியவர்கள் நீங்கள். கோவம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியாதான். ஏன்னா தப்பு பண்ணிட்டா யாரையும் சும்மா விட மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஆள் தான் நீங்கள். இருந்தாலும் இப்போ எந்த இடத்துலையும் உங்களை மட்டும் நினச்சி பாருங்க. உங்களை நீங்கள் நினச்சிங்கனாலே மற்றவங்ககிட்ட கோவமே வராது. ஏன்னா இருக்கிறதுலே பாவப்பட்ட ஜென்மம் நீங்கள் தான். உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. நீங்கள் மற்றவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி கோவப்பட்டு சண்டை போட்டாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாரும் பக்கத்துலலாம் வந்து நிற்க மாட்டாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உங்களை நீங்கள் யோசித்தால் மட்டுமே இந்த கட்டத்தில் நீங்கள் சரியாக போயிட்டே இருக்கலாம். எல்லாமே ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் பல முறைகள் நீங்கள் இதை அனுபவிச்சு கூட இருக்கலாம். ஏன்னா பல இடங்களில் நீங்கள் கௌரவமாக இருக்கணும்னு இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி மற்றவங்க கிட்ட சொல்லிட்டு நான் செய்யலான்னு ஆரம்பித்து நான் நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து தடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இது உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே நடந்ததாகவே இருந்தாலும் சில இடங்களில் உங்களால் மாற்றிக்க முடியாமல் திருப்பி திருப்பி அதே பண்ணுவீங்க. ஏன்னா மற்ற ராசிகளை காட்டிலும் உங்கள் ராசிக்கு மற்றவர்கள் பொறாமைப்படுவது அதிகமாக இருக்குங்க. இது ஒரு இயல்பான ஒன்று தான். ஏன் என்னை மட்டும் அப்படி பார்க்குறாங்க, என்னை மட்டும் ஏன் எல்லாரும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? காரணம் இருக்குங்க. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கலை. ஏன்னா நீங்கள் வந்து எப்பொழுதும் சிங்கம் போல் வந்து ஒரு கம்பீரமானவர்களாக இருக்கிறீங்க. உங்களுக்கு சூரியன் ராசிநாதன். வேற எந்த ராசிக்குமே ராசிநாதன் சூரியன் கிடையவே கிடையாது. உங்கள் ராசிக்கு மட்டும்தான். ஏன்னா தனித்துவமானவர்கள் நீங்கள். அதனால பார்வை, மற்றவர்கள் பார்வை முழுக்க முழுக்க உங்கள் மேலே இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எங்கே நீங்கள் முன்னேறிடுவீங்களோ நிறைய பேர் உங்களுக்கு தடைக்கல் கொஞ்சம் நஞ்சா போட்டிருக்க மாட்டாங்க. இது நாள் வரைக்குமே எத்தனையோ தடைகளை அனுபவிச்சு தான் வந்திருப்பீங்க. நல்லா சிந்திச்சு பாருங்கள், எத்தனை இடத்துல உங்களுக்கு பிரச்சனையை சந்திச்சு வந்திருக்கீங்கன்னு. ஏன்னா சிலதை நாமளும் மறக்கவும் செய்யலாம். ஒரு சிலதை நம்ம மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க தான் செய்வோம். ஆனால் பல இடங்களில் நீங்கள் அந்த மாதிரியான கஷ்டம் வலிகள் எல்லாத்தையும் சுமந்துட்டே தான் இருக்கிறீங்க இன்னைய வரைக்கும். ஏன்னா எப்படிப்பட்டவர்கள் வந்தாலும் சரிங்க, நியாயமாக இருந்தால் மட்டும்தான் அவங்க கிட்ட அனுசரணையாக இருப்பீங்க. இல்லைன்னா எப்படியாப்பட்டவங்களா இருந்தாலும் அவர்களை நேருக்கு நேர் வந்து தப்புன்னா தப்புன்னு சொல்லக்கூடிய தைரியம் படைத்தவர்கள் நீங்கள் தான். நடுநிலையாக இருப்பீங்க. எது ஒன்றுத்துக்கும் பெரிய சப்போர்ட்லாம் கிடைக்காது. சரியாக இருந்தால் தான் உங்ககிட்ட பழகவே முடியும். அப்படிப்பட்டவர்கள் தான் நீங்கள். அதே போல் நீங்கள் யோசிக்கும் எந்த செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த வித முன்னேற்றத்திற்காக நீங்கள் பாடுபட்டாலும் அது உயர்ந்த உள்ளத்தோடும் உயர்ந்த நினைப்போடும் உயர்ந்த செயலோடும் தாங்க இருக்கும்.
எதுவாக இருந்தாலும் பெருசாக நினைப்பீங்க. திட்டம் போட்டால் கூட பெரிய திட்டமாக தான் இருக்கும். பெரிய இடத்துல இருக்கணும், பெரிய வாழ்க்கை வாழணுன்றல ஒரு அமைப்போடு தான் இருப்பீங்க. நிச்சயமாக இதற்காக போராடக்கூடியவர்கள் நீங்கள் தான். அதிகமாக போராடுவீங்க. என் வாழ்க்கையை நான் சரியாக வச்சுக்கணும், முறையாக வச்சுக்கணும், எல்லாரும் முன்னாடி கௌரவமாக இருக்கணுன்றதுக்காக பெரும்பாலான சிம்மராசிக்காரர் இது போராடி கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க. வாழ்க்கையில் அந்த எய்முன்ற ஒன்றை அடையிற வரைக்கும் அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ தடைகள் வந்தாலும் இதற்காக போராடிக்கிட்டே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. போராடி ஜெயிச்சவங்களும் இருக்காங்க, போராட ஆரம்பித்தவங்களும் இருப்பாங்க. இதுதான் சிம்மராசியின் இயல்பு. வெற்றி எனக்கு தான், அது எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, உடனடியாக கிடைச்சாலும் பரவாயில்ல, காலதாமதமானாலும் பரவாயில்ல, நான் அதுக்காக காத்துட்டு இருப்பேன்ற ஒரு மன உறுதியும் தைரியத்தோடு இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள் தாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன சொல்ல வரோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, கரெக்டாக நீங்கள் வந்து வேறு ஒன்றுமே கிடையாது, உங்கள் விஷயங்களை வெளியே சொல்லக்கூடாது. முயற்சி முழுமையாக இருக்கணும். எந்த அளவுக்கு வைராகியத்தோடு போராடக்கூடிய நீங்கள் வைராகியத்தோடு தான் இருக்கணும். ஏன்னா வைராகியத்துக்கு சொந்தக்காரங்களே யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி தாங்க. அதிகப்படியான 99% வைராகியமும் துணிச்சலும் உள்ளவங்க இவங்க மட்டும்தான் வாழ்க்கையில். அப்படி அந்த வைராகியம் உங்களிடம் இருக்கிறது போது ஏன் அதை நீங்கள் முழு முயற்சியாக பண்ணக்கூடாதுன்னு கேட்குறேன். அதை முழு முயற்சியாக இறங்கி பண்ணுங்க, உங்களுக்கு கூடிய விரைவில் மாற்றம் இருக்குது. நாட்கள் கணக்கில் மாற்றம் வந்துடும். வருட கணக்கோ மாத கணக்கோ கிடையாதுங்க, எல்லாமே நாள் கணக்கு தான். முயற்சி மட்டும் பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் கூடிய விரைவில் கூடிய நாட்களில் பல மாற்றங்கள் ஏற்படும். முன்னேற்றத்திற்கான காலகட்டம் உங்களுக்கு வந்துடுச்சு. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பானதாக தாங்க இருக்குது. அதை விட இன்னும் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுங்களா? ஒரு தப்பு எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குதுன்னா முன்ன நீங்கள் சண்டைக்கு போகக்கூடாது. தவறு நடக்கத்தான் செய்யும். இது உலகம், சாதாரணமான மனிதர்கள் தான் இருக்காங்க, எல்லாரும் கடவுள் கிடையாது எந்த தப்புமே செய்யாமல் இருக்கணும்ன்ட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முன்ன நீங்கள் தான் பயங்கரமாக கோவப்படுவீங்க. அந்த இடத்துல அவ்வளோ கோபம், அவ்வளோ ஆத்திரம், அவ்வளோ டென்ஷன், ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப உச்சத்துக்கு போயிடுவீங்க. இந்த அளவுக்கு கோபங்கள் உங்கள் வாழ்க்கையை முறையாக மாற்றாதுங்க. இந்த கோபம் வந்து உங்கள் வாழ்க்கையை பின்னோக்கி இழுத்துட்டு போயிடும். முன்னோக்கி போகிறதுக்கு, நகரத்துக்கு, ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அது விடவே விடாது. முதல்ல கோபத்தை சுத்தமாகவே குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது முடியாது, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமானா குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில் படிப்படியாக நீங்களும் முன்னேறிடுவீங்க. எல்லாரும் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் மட்டும் ஏன் அவ்வளோ கோவப்பட்டு அந்த இடத்த வந்து அவங்கள வந்து பாதிக்க வைக்கிறீங்கன்னு தெரியல. அந்த பாதிப்பு அடையும் பொழுது அந்த பிரச்சனைகள் உங்களுக்குள்ள ரொம்ப வலிகளை கொடுத்துரும். மற்றவங்களாம் அதை டேக் it ஈஸியாக எடுத்துன்னு போயிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் எடுக்காத காரணம் உங்கள் ராசியாக இருந்தாலுமே சில இடங்களில் உங்கள் புத்திசாலித்தனம் தாங்க மேலே ஓங்கி நிற்கணும்.
தப்பு செஞ்சுட்டா அதற்கான பலனை வேற யாராவது கொடுத்துக்குவாங்க. அது உங்களுக்கானதாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். ஏன்னா அந்த இடத்துல இல்லாமல் நீங்கள் நிறைய இடத்துல விட்டு கொடுத்துட்டு தான் போயிருக்கீங்க. எவ்வளோ பேர் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தப்போ கூட எனக்கு கஷ்டம் பரவாயில்லைங்க அப்படின்ட்டு போயிடுறீங்கல்ல. மற்றவங்க பிரச்சனையை மற்றவங்க பார்த்துக்கிட்டோன்னு விட்டுடுங்க. மற்றவங்க பிரச்சனைக்கு நீங்கள் போகவே கூடாது. இது என்றைக்குமே உங்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதே போல் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தோடு நல்ல ஒரு வலிமையாக இருக்காருங்க. உங்களுக்கு சப்போர்ட், பயங்கர சப்போர்ட் கொடுக்குறவர் அவர் தான். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் துணிச்சலான சப்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்குறாரு. தொழிலாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும், குழந்தை பேராக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். உங்களை ராசிநாதன் உங்களை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறார். அந்த காலகட்டம் இப்போ சிறப்பாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தினந்தோறும் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் வாழ்நாள் முழுக்க நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா ஒரு நாள் சூரியன் இல்லைனாலும் நம்மளால் வாழவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு சூரியனே ராசிநாதனாக வந்தது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? நீங்கள் அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு சரியான அமைப்பு வாழ்க்கையில் ஏற்படுதுங்க. நீங்கள் தான் அதை கரெக்டாக முறையாக பயன்படுத்திக்கணும். என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யவே கூடாது. எதையெல்லாம் செய்யணுமோ அதை முடிந்த வரைக்கும் செய்யுங்க. செஞ்சுக்கிட்டே இருங்க, முடிந்த வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருங்க. படிப்படியான மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும், தகுதியானவர்களாக வருவீங்க. அதே போல் இப்போ உடல்நிலை பாதிப்புகள் வருவதற்கும் சில பிரச்சனைகள் வருவதற்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகமான ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க. வேலைன்னா அதிகமான வேலைகளை செய்யக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க. ஒரு இடத்துல இருந்தோ ஒரு சாதாரணமாகவோ நிதானமாக செய்யக்கூடியவர்கள் கிடையாது. வேகப்படுத்தக்கூடியவர்கள், வேகமாக செய்கிறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, நிறைய வேலைகளை சுமந்துக்கிறது, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறது, எல்லாத்துக்கும் நான் தான் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடு எல்லா இடத்துலையும் நிற்கிறதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது நாள் வரைக்குமே ஏதோ நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் என்னன்னு தெரியல, ஏதோ பிரச்சனை இருக்குன்ற மாதிரி உள்ளுணர்வு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். நல்லா சிந்திச்சு பாருங்கள். அப்பப்போ ஒரு பயம் கூட வரும், என்ன ஏதோ உடம்புக்கு ஏதாவது வந்துருமோ அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் வரும். ஆனால் அதை நீங்கள் அலட்சியப்படுத்திட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிடுறீங்க. அது உள்ளுணர்வு எது சொன்னாலும் காது கொடுத்து கேளுங்க. அன்றைய தினம் உங்களுக்கு என்னன்றது அதுவே சொல்லிடும். அதனால் முடிந்த வரைக்கும் உடல்நிலையை கொஞ்சம் பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. ஏன்னா எவ்வளோ கர்ஜித்துட்டு கொண்டுட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள். அப்படி இருக்கும்போது உடம்பு பாதிப்பு ஏற்படும் பொழுது என்ன ஆகுன்னா, நீங்கள் வந்து ஒரு குழந்தை போல மாறிடுவீங்க. எதுவுமே நம்ம வெற்றி அடைய முடியாதோங்கிற பயம் வந்துடும். ஏன்னா இந்த 40 வயதை கடந்தவர்களுக்கு இந்த பிரச்சனைலாம் வராது. பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி.
என்னால் எதுவும் முடியாமல் போயிடுமோ, இவங்ககிட்டலாம் நம்ம மறுபடியும் நிற்கணுமோ அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். யாரையும் எந்த தொல்லையும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களுக்கு எல்லாமே வந்துருமோன்ற பயமே உங்களே ஆட்கொண்டுடுங்க. இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. குலதெய்வ வழிபாடை சிறப்பாக பண்ணுங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே போல் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு சிவனோட வழிபாடு சிறப்பான வழிபாடு. சூரியனார் கோவிலுக்கு முடிந்தால் ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது அந்த கோவிலுக்கு ஒரு முறை இந்த ஒரு ஆண்டுக்குள்ளார எப்படியாவது போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு அவ்வளோ மாற்றம் தெரியும் பாருங்கள். உங்கள் கண்ணு முன்னாடியே நீங்கள் நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் மனதிற்குள் போகும். இதெல்லாம் நடக்கும். சூரியனார் கோவிலுக்கு போங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, ஈஸ்வரன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க கோவில் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டே இருங்க. விநாயகர் வழிபாடு ஏதோ உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ செய்யுங்க. ஏன்னா இறை நம்பிக்கை அதிகம் உள்ளவர்கள் நீங்கள் தான். நாத்திகம்லாம் பேச மாட்டாங்க. அதிகமான ஆட்கள் வந்து நாத்திகமே பேச மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இறை மீது அவ்வளோ நம்பிக்கை உள்ளவர்கள். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை நல்லபடியாக இருக்குது, அதை சரியாக நீங்கள் கொண்டுட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா, முறையான கோபம் இல்லாமல் முறையான வாழ்க்கை பலன் அடையணும்னா நீங்கள் பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணிக்கோங்க. கடவுள் மீது அன்பு வைங்க. வாழ்க்கையை முறையாக நகர்த்துங்க. எல்லாம் சுற்றி இருக்கவங்க யாருன்னு பாருங்கள். உங்களை நீங்கள் யார் என்று உணர்ந்தால் போதும், பல பிரச்சனைகளை உங்களை விட்டு நீங்கிடும். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக தாங்க இருப்பார். அதனால தான் நீங்கள் இந்த ராசியில் இந்த இடத்துல பிறந்திருக்கிறீங்க. அதை புரிதலோடு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் ஏன் பிறந்திருக்கேன், இந்த ராசியில் ஏன் பிறந்தன்றதே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சிங்கம் போல. அதனால் முடிந்த வரைக்கும் இறை மீது நம்பிக்கை வைங்க. வாழ்க்கை துல்லியமாக சொன்னோன்னா உங்களுக்கு இது நல்ல காலமான இருக்குதுங்க. இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க.